ஒரு கையால் மட்டும் கீபோர்ட் வாசிச்சு கொண்டிருக்கிறீங்களா? ஏன் ரெண்டு கையாலையும் வாசிக்க முடியலையா? இந்த வீடியோ போட சொல்லி எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தார், அதுக்காகத்தான் இந்த வீடியோ. இது உங்களுக்கான வீடியோ தான். உலகத்தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கம். நான் இலங்கையிலிருந்து மகேஸ்வரன் தீபன். வாங்க வீடியோக்குள்ள போவோம். அஞ்சலி அஞ்சலி புஷ்பாஞ்சலி என்ற பாட்டு, அஞ்சலி அஞ்சலி புஷ்பாஞ்சலி, இந்த பாட்டை வச்சு தான் இதை நான் விளக்க போகிறேன். யாராக இருந்தால் இந்த பாட்டை கேட்குற நேரம் தெரியாட்டி அந்த பாட்டை கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க. ஏன்னா அந்த பாட்டோட முன்பகுதியை வச்சு தான் இந்த விளக்கத்தை நான் உங்களுக்கு தரப்போகிறேன். இரண்டு கையாலையும் கீபோர்டு வாசிக்கிறதுல கிட்டத்தட்ட ஐந்து வழிமுறை இருக்கு நான் அறிந்த வரையில். அந்த அடுப்பில் பார்த்தீங்கன்னா வலது கை எப்போதுமே மெலோடி, அதாவது நோட்ஸை மட்டுமே வாசிச்சு கொண்டிருக்கும். அது எந்த வகையில் வாசிக்கிறனாலும் வலது கை மெலோடியை தான் வாசிக்கும், நோட்ஸை தான் வாசிக்கும். இடது கை தான் மாறுபடும். அந்த அடிப்பில் முதலாவதாக நம்ம பார்க்க போகிறது பேஸ். பேஸ்ன்னு சொன்னால் வலது கை கீபோர்ட் நோட்ஸை வாசிக்கொண்டிருக்கிற அதே நேரத்தில் இது பேஸ் கிட்டாரில் வரக்கூடிய பேஸ் நோட்டை மட்டும் வாசிக்கும். அதையும் பார்த்தீங்கன்னா அது ஒரு விரலால் பேஸை ப்ளே பண்ணுறது, அடுத்து இன்னொரு ரெண்டு விரலை ஒரு சேர பேஸ் பேஸ் பண்ணுறது ரெண்டு வகையாக சொல்லலாம். அது ஒரு விஷயம். அடுத்ததாக பார்க்க போனீங்கன்னா இரண்டாவது வகை கோட்ஸ். இந்த கையால் மெலோடி வாசிச்சு கொண்டிருக்காது, இந்த இந்த கையால் கோட்ஸ் வாசிக்கப்படும். கோட்ஸ்னா என்ன? மூன்று நான்கு விரல் ஐந்து விரல்களையும் பயன்படுத்தக்கூடிய கோட்ஸ் இருக்கு. மினிமம் மூன்று விரல்கள். அந்த மூன்று விரல்களையும் ஒரு சேர அழுத்தி கொண்டு கீபோர்டை வாசிச்சார். இது இரண்டாவது வகை. மூன்றாவது ஒரு முக்கியமான வகை இருக்குது, வெஸ்டர்ன் அதிகமாக யூஸ் பண்ணாங்க வெஸ்டர்னில். அது என்னன்னு சொன்னால் ச ப ச என்று சொல்லக்கூடிய அந்த நோட்டுக்கு உண்டான நோடை வந்து அந்த அந்த பாட்டுக்குரிய மெயினான நோட்டோட சேர்ந்து வாசிச்சு கொண்டு போகிறது. அடுத்தது இரண்டு கையாலையும் மெலோடியை வாசிக்கிறது. பாட்டு இருக்கின்றா இரண்டு கையாலையுமே அப்படியே மெலோடியை வாசிக்கிறது, அது ஒரு வகை. அடுத்தது நம்ம வாசிச்சு எல்லாத்தையும் பயன்படுத்தி வாசிக்கிறது, குழப்பி பேஸை வாசிச்சு கொண்டு அப்படியே கோட்ஸுக்குள்ளால போய் திரும்ப ச ப ச முறையில் வாசிச்சு அப்படி எல்லாத்தையும் கலந்து வாசிப்பாங்க. நான் அறிந்த வரையில இந்த ஒரு ஐந்து முறையில தான் கீபோர்டு வாசிக்காங்க. ஸோ உங்களுக்கு எந்தெந்த வகையில் வாசிக்க தெரியும் என்றதை சொல்லுங்க எனக்கு. இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு கட்டாயமாக ரெண்டு கையாலையும் வாசிக்கிற சம்பந்தமான ஒரு முக்கியமான ஒரு அறிவு கிடைச்சிருப்பீங்கன்னு நம்புறேன். முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால் இந்த முறைகள் இப்படி இருக்குன்னு சொல்றது காட்டுறதுக்கு தான். இது முக்கியமாக நீங்கள் எல்லாம் அறிஞ்சிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. கையால் நோட்டை வாசிச்சாலே அது பெரிய வெற்றி தான். ஏன்டா ஒரு கையால் நோட்டை வாசிச்சுட்டு பிறகு வந்து நீங்கள் ரெக்கார்ட் பண்ணுறதா இருந்தால் எதிர்காலத்தில் நீங்கள் ஒரு கம்ப்யூட்டர் ரெக்கார்ட் பண்ணி மியூசிக் பண்ணுற இல்லாட்டி பாட்டுகளை வாசிச்சு பார்க்கணும்னு சொன்னால் நீங்கள் வலது கையால் வாசிச்சு முடிச்சுட்டு திரும்ப கட் பண்ணிட்டு அது பேஸ் நோட்டையோ இல்லாட்டி கோடையோ இல்லை மற்ற மற்ற விஷயங்களோ திரும்ப நீங்கள் வலது கையால் வாசிச்சு ரெண்டையும் ஒன்று சேர்க்கலாம். அதுக்குரிய வாய்ப்பெல்லாம் பெரிய. வீணையை பார்த்தீங்கன்னா ஒரு நோட் தான் வாசிக்கலாம் வீணையில். வயலினில் பார்த்தீங்கன்னா ஒரு நோட் தான் வாசிக்கலாம். ஃப்ளூட்டில் ஒரு நோட் தான் வாசிக்கலாம் ஒரே நேரத்தில். அப்போ எல்லா வர்றது பாருங்க, இதை பாருங்க, மெலோடிக்காக பாருங்க, மெலோடிக்காக ஒரு நோட், ஹார்மோனியம் ஒரு நோட் தான், டபுள் இருக்கு பட் ஒன்றுலாம் வாசிப்பாங்க. ஸோ அது பெரிய விஷயம் இல்லை, வாசிக்கிறது தான் பெரிய விஷயம். இந்த இயரிங் பவர் எடுக்கிறது தான் பெரிய விஷயம். ஒரு ஆள் கேட்டிருந்தாரு, அது இப்போ அதாவது நீங்கள் சாதாரணமாக வாசிக்கிறீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு ஒரு பிரயோஜனமாக இருக்கும். அதுக்காக நீங்கள் வந்து அந்த டபுள் வாசிக்கிற நேரம் அழகாயும் ஹார்மோனிஸ் பின்னால் சவுண்டுகள் வாரது அழகாக இருக்கும் அந்த கோட்ஸ்லாம் பாருங்க. நான் கூட அதிகமான கோட்ஸ் மெத்தட்லாம் வாசிக்கிறேன். சில உள்ள பேஸ் மெத்தட் வாசிப்பேன், கோட்ஸ்லாம் அதிகமாக இந்தியாவில் மெலோடியை வாசிது, இந்தியாவில் கோட்ஸ் தான் வாசிப்பேன். ஸோ அது அதே போதும் எனக்கு தாராளமாக என்னுடைய தேவையை நிறைவேற்றக்கூடிய இருக்கு. ஆகவே இந்த வீடியோ ஒரு ஸ்டடி பர்பஸாக திங்க் பண்ணுங்க, இப்படி இருக்குன்னு தெரிஞ்சு கொள்ளுங்க. முடிஞ்சால் ட்ரை பண்ணுங்க, கட்டாயமாக வாசிக்கணும்னு கேட்டால் இல்லை. அப்புறம் அஞ்சலி அஞ்சலி புஷ்பாஞ்சலி என்ற பாட்டை தான் நம்ம இன்றைக்கு அந்த விளக்கத்துக்காக எடுத்திருக்கோம். இதுதான் விஷயம். இப்போ இதை வாசிச்சு பார்ப்பாங்க. முதலாவது பேஸ் நோட்டோட வாசிச்சு வரணும் பாருங்க. திரும்ப வாசிச்சு வரணும் பாருங்க. உங்களுக்கு கீபோர்டை வாசிக்கிறதுல என்னென்ன பிரச்சனை இருக்கோ எனக்கு அதை அறியத்தாங்க. நான் அதை உங்களுக்கு வீடியோவாக போடுறதுக்கு முயற்சி எடுக்கிறேன். காணொலியில் இணைந்திருந்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி, வணக்கம்.